வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் எந்த ரூட்டில் வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன வந்தே பாரத் மெட்ரோ அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்கள் இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்போ சென்னையிலிருந்து பெங்களூருக்கும், சென்னையிலிருந்து மைசூருக்கும், சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கும், திருநெல்வேலிக்கும் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதெல்லாமே லாங். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்களை இணைக்கக்கூடிய வகையில் வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் அதே வசதியோடு இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கேரள அரசாங்கமும் கூட சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக 10 வந்தே மெட்ரோ ரயில்கள் வேண்டும் அப்படின்னு அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் தமிழகத்தில் எந்த ரோட்டில் இந்த வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு தெற்கு மண்டல மேலாளரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு கிடைத்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன விதம், சென்னையிலிருந்து 3 ரூட்களில் இந்த வந்தே மெட்ரோ ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கோம். அதில் முதல் ரயிலாக சென்னையிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும், ஏன்னா பெங்களூர் போகக்கூடிய எல்லா ரயில்களுமே இந்த ரூட்டில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் ஒரு செக்ஷன் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். அதே மாதிரி சென்னையிலிருந்து விழுப்புரம் அப்படிங்கிற செக்ஷனை வச்சுருக்கோம். இன்னொன்று சென்னையிலிருந்து ஆந்திர மாநிலம் கூடூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ஒரு செக்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 3 ரூட்டுகள்லையும் பரிசீலனை அப்படிங்கிறது நடந்து கொண்டு இருக்கிறது. எப்போ இந்த ரயில்கள் இயக்கப்படும், அதற்கான பெட்டிகள் வந்தவுடன் எந்த ரூட்டில் இந்த ரயில்கள் இயக்கப்படும் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக கூடிய விரைவில் வந்தே மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. அதுவும் சென்னையை சுற்றி மட்டும்தான் இயங்க இருக்கிறது. தமிழகத்தின் மற்ற நகரங்களுக்கு அது பின்னால் தான் அறிமுகப்படுத்தப்படும். ஆனால் கேரள அரசாங்கம் நீட்டாகவே ஒரு திட்டத்தை வகுத்திருக்காங்க. கொல்லத்திலிருந்து திருநெல்வேலிக்கும் அல்லது கொல்லத்திலிருந்து குருவாயூருக்கும், அதே மாதிரி திருச்சூர்லேருந்து இயக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ப்ரிப்பேர்ட் பிளானை வச்சுருக்காங்க. அந்த வகையில் தமிழக அரசாங்கமும் ஒரு பிளானை வச்சுருக்கணும். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான். ஆனால் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அரசியல் பேச வரல. இப்போது சென்னையிலிருந்து இந்த 3 ரூட்டை வச்சுருக்கிற மாதிரி மதுரையிலிருந்து ஒரு 3 ரூட்டு, திருநெல்வேலியிலிருந்து ஒரு 3 ரூட்டு இப்படி இயக்கலாம். அது எப்படியோ இருந்துட்டு போகட்டும். கூடிய விரைவில் 3 ரூட்டுகளில் வந்தே மெட்ரோ ரயில் இயங்கும். அது.